ஒட்டக பூஜை ஒட்டக பூஜைங்கிறது இன்டர்நெட்ல பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே புரிய மாட்டேங்குது மண்டைக்கு, என்னடா அது ஒட்டக பூஜை புதுசு புதுசா எங்கிருந்துங்க நீங்களா இறக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தீவிரமா அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஒட்டக பூஜை யார் பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியான துர்கா ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த பூஜையை செய்யறாங்க. புரியலல்ல? சத்தியமா எனக்கும் புரியலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் அப்போ ஒரு ஒட்டகம் கிஃப்டா கொடுக்கப்படுது. பரிசு இப்படியா இருக்கும்? இப்படிலாமும் பரிசு குடிக்க முடியுமா? இவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குல்ல. உண்மையா அது என்னதான்? ஏன் அந்த பூஜை திடீர்னு எதுக்கு இந்த ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பேசுவோமா, டிகோட் பண்ணுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. திருப்பரங்குன்றம் மேல ஹிந்துஸ்க்கு அகேன்ஸ்டா மலையில தீபத்தூண்ல நீங்க எப்பவும் விளக்கு ஏத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன திமுக அரசாங்கம் இன்னைக்கு அவர்களுடைய மனைவியான துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோவில் கோவிலா போயிட்டு பூஜை புனஸ்காரம் செய்துட்டு வர்றதும் ஒட்டக பூஜைகள் செய்து வர்றதும் எப்படி இருக்கு பார்க்கும்போது செம்ம கடுப்பா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு தயவு செஞ்சு ஒரு லைக்கை போட்டு அப்படியே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஆக்டிங் மாதிரி தெரியுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அது வந்து உண்மையா வந்து ட்ரஸ்ட் பண்ணலாம் Deepika அப்படின்ற மாதிரி இருக்கா அந்த அரசாங்கத்தினுடைய இப்போதைய நிலைப்பாடு? ஆக்டிங்கா இல்லைன்னா ட்ரஸ்டா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. விஷயத்துக்கு நேராவே வரேன். திருப்பரங்குன்றத்துல அந்த மலைக்கு மேல நீங்க தீபமே ஏத்தக்கூடாது அப்படிங்கறத ஆல்ரெடி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. பட் எங்களுக்கு அங்கெல்லாம் வேணாங்க, நாங்க தீபத்தூண்ல போயிட்டு தீபம் ஏத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கேக்குறாங்க. சரி ஓகே, நீங்க வந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி இருக்கணும் மசூதியில இருந்து, பிரச்சனை இல்லை, எல்லாமே கரெக்டா இருக்கு, நேர்லையும் நான் பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இதுக்கு அப்ரூவ் கொடுக்குறாரு. நீங்க போயிட்டு தீபத்தூண்ல ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருக்கிற இஓ, அங்க இருக்கிற எக்ஸி எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் என்ன பண்றாரு, அவர் வந்து இதுக்கு அப்பீல் பண்றாரு, இல்ல இல்ல போட முடியாது அப்படின்னு. யாருப்பா அவர் அப்படின்னு பார்த்தா ஹிந்து. இது முஸ்லீம் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அப்படிங்கறத நினைச்சிருக்கலாம். அவங்களுக்கு மனசுக்குள்ள எந்த கஷ்டமும் இல்லை, நம்ம கேட்டது என்ன பதினஞ்சு மீட்டர் தூரமா இருக்கணும், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களோட இடத்துல அவங்க ஏத்திக்கிறாங்க, நம்ம கிட்ட அவங்க வரல, ஓகே அப்படின்னு. இல்ல இல்ல உங்களுக்கு பிரச்சனை தான், உங்களுக்கு புரியுதா, உங்களுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் உள்ள இறங்கிரும், பிஜேபி தலையிட்டுரும், இது வந்து டோட்டலா இது வந்து ஹிந்துயிசம்க்கு இல்ல ப்ரிஃபரபிளா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னா முஸ்லீம்ஸ்க்கு ஃபேவரா நாங்க இருக்கோம், உங்க கூட நாங்க இருக்கோம் சார், எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார், இல்ல இல்ல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சு ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, அதை நான் சொல்ல வேணான்னு பாக்குறேன். அந்த மாதிரி சம்பவங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடக்குதுன்னா அங்க நடக்குது. இதுல நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா எல்லாருக்கும் புரியுது. ஒரு பக்கம் எல்லாருக்கும் செம்ம கடுப்பு, எப்படி என்னடா இது நம்ம ஹிந்துஸ், அவரும் நம்ம ஸ்டாலின் அவர்களும் நம்ம முதலமைச்சர் அவர்களுமே ஒரு ஹிந்து தான், அவங்களுக்கு ஒரு துணையா நிக்கிறாரே தவிர நம்மளுக்கு தீபத்தூண்ல போயிட்டு தீபம் ஏத்துறதுனால ஒரு நாள் தானே, ஒரு நாள் அதுல என்ன ஆயிட போகுது? அதுவும் ஒரு ஒரு மணி நேரம் எரியுமா மிஞ்சி போனா, ஒரு ரெண்டு மணி நேரம் கூட வச்சுக்கோங்க. ஒரு வெளிச்சம் வருதுன்னா எல்லா இடத்துக்கும் தானே போக போகுது. இங்க நாங்க வேணாம் கண்ணை மூடிக்கிட்டா மட்டும் வராம இருந்துட போதா, என் மேல படாம இருந்துட போதா, எவ்வளோ இருக்குல்ல, ஒரு நாள் தானேன்ற ஒரு ஆதங்கம் இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா டப்புன்னு ஒரு போஸ்ட் என்னடான்னு பார்த்தா கோவிலில் ஆஹ் முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் தரிசனம் அப்படின்னு புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சிச்சு? ஆக்சுவலி அங்க நீங்க வந்து அப்போஸ் பண்றீங்க, நேரடியா அப்போஸ் பண்றீங்க, இங்க மறைமுகமா எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. அது எங்களுக்கு நேரா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, அப்பதாங்க நாங்க உங்களை நம்புவோம். என்ன மக்களே, கரெக்டு தானே? நேரா சப்போர்ட் பண்ணுங்க. ஹிந்துசே நீங்க சாமி கும்பிடுறீங்களா, அது உங்களுடைய மத நம்பிக்கை, நாங்க அதை வந்து கஷ்டப்படுத்த மாட்டோம், நாங்க மூட நம்பிக்கைன்னு நாங்க சொல்ல மாட்டோம். உங்களோட இஷ்டம் போல நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்யுங்க, உங்க கூட நாங்க நிக்கிறோம், நாங்களும் கோவிலுக்கு போறோம் வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும்ல. எங்க கூட ஸ்ட்ரெயிட்டா நில்லுங்க. உங்க மனைவி போறதோ உங்களுடைய மகள் போறதோ உங்களை சார்ந்தவர்கள் போயிட்டு பூஜை செய்து கொண்டு வருவதோ அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், அதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம். இப்படி வச்சுப்போமா? இல்ல நீங்களே சொல்லுங்களேன். தொடர்ச்சியா ஒரு பூஜை மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக பல பூஜைகள் இவங்க இங்க போய் வழிபாடு பண்றாங்க. அப்ப இப்பயே நம்ம புரிஞ்சுக்கணும் போல இருக்கு. ஓகே, இவங்க வந்து இன்டெரக்டா நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதை பார்க்கும்போது நம்ம எல்லாரும் யோசிச்சுக்கணும், ஐயோ ஆஹ் பாரு அம்மா வந்து போயிட்டு பூஜையெல்லாம் பண்றாங்க, அவங்க வந்து அவருக்கு பிடிக்கல, அவருக்கு விருப்பம் கிடையாது, இவங்களுக்கெல்லாம் விருப்பம் தான். அப்ப நம்ம இவங்க சாமி கும்பிடுறாங்களே, இவங்களுக்கு நம்ம நம்ம இது பண்ணுவோமே, சப்போர்ட் பண்ணுவோமே, ஓட்டு போடுவோமே அப்படிங்கிற மனநிலையை கொண்டு வந்துடுறாங்க. நம்ம இதுல ஸ்டாண்ட் பை நிக்கணும். எங்களுக்கு நேரடியா எங்க கூட சப் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்கல்ல, எங்க கூட நேரடியா நில்லுங்க. இந்த சண்டை தானங்க அவங்க உருவாக்கணும்னு நினைச்சது. இது இது இன்னும் நம்ம ரொம்ப ஓவரா எடுத்துட்டு போயிட வேணாம், இதோட இதை நிறுத்திடுவோம். சரி, இந்த ஒட்டக பூஜைக்கு வந்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவருடைய பிறந்த நாள் மார்ச் ஒன்று நினைக்கிறேன். அப்போ அவருடைய ஹாப்பி பர்த்டே அப்போ அவருக்கு வந்து கட்சி கொடியெல்லாம் போத்தி ஒரு பெரிய ஒட்டகம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து என்ன ஒட்டகம் அப்படின்னு சொல்லி, ஆனா இன்று அந்த ஒட்டகத்துக்கு ஒரு பூஜை அப்படிங்கிறது செய்யும் போதும் புனஸ்காரம் பண்ணும் போதும் அந்த பூக்கள் எல்லாம் போட்டு வழிபாடு பண்ண புதுசா இருக்கு. ஏ எல்லாரும் இப்ப என்ன ஒரு ஒட்டகம் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க பணக்காரங்க. என்னுடைய வழிபாடு முறைகள் அப்படிங்கிறதும் இதை செய்தால் இது நன்மை அப்படின்னு சொல்லப்படுறது என்ன தெரியுமா? நல்ல செல்வம் கிடைக்குமா, நல்ல ஆயுள் கிடைக்குமா, மனசில் நினைச்சது எல்லாமே நிறைவேறுமா, என்னென்னவோ லிஸ்ட் எல்லாம் இருக்குங்க தேர்னா ஒட்டகத்துக்கு பூஜை பண்ணா. சோ இப்ப இந்த ஒட்டக பூஜை பண்ணா இதெல்லாம் சிறப்பு அப்படின்னு இதை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லா கட்சியினரும் பண்ண மாட்டாங்க ஒரு ஒட்டகத்தை பிடிச்சி ஒரு பூஜை. நீங்க மட்டும் தான் முதலமைச்சர் ஆவீங்களா, நாங்க ஆகக்கூடாதா அப்படின்னு அவங்க பண்ணாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் பண்ணாங்கன்னா, இபிஎஸ் ஒரு ஒட்டகத்தை பிடிச்சாருன்னா, அதே மாதிரி தேமுதிக, பாமக எல்லாம் விடுதலை சிறுத்தை நான் முதலமைச்சர் சீட்டை நான் வந்து உட்கார்ந்து ஒட்டகமே அப்படின்னு சொல்லி வேண்டனா இல்ல. ஏ இதை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இது மேல நம்பிக்கையே எனக்கு கிடையாது, இப்படி பண்ணா மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னவர்கள் யார்? நான் இல்ல, சொன்னவங்க யார்? திமுக தானே சொன்னுச்சு. அப்போ இது மூட நம்பிக்கை பேர்ல வருமா இல்ல வராதா? மக்களே நீங்களே சொல்லிருங்க. இதுக்கு மேல நான் அதையும் பெருசா எடுத்துட்டு போக விரும்பல. அடுத்ததா இப்போ உள்ள இருக்கிற கட்சிகள் அப்படிங்கும் போது இவங்களுடைய நிலைப்பாடுகள் என்னதான் என்னதான் பண்ணலாம்னு இருக்காங்க Deepika, எந்த கூட்டணிக்கு எந்த கட்சி தான் போகுது, ஏதாவது சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கான முழு வீடியோ இதுவா இருக்கும். அதிமுக என்டிஏ கூட்டணி இவங்க ரெண்டு பேரும் பிரியவாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. அவங்க அவங்களுடைய கூட்டணியை அறிவிச்சு கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா தான் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் உள்ள இருக்கிற அதிமுக நபர்களுக்குள்ள கோளாறுகளை தவிர வெளியில எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த திமுகவினுடைய கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்பவுமே பிரியாம ஒரு தேனடா மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் தான் கொஞ்சம் அப்படி இப்படி மக்கானா ஜல்கானா மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. பட் அது என்ன நடக்கும், அந்த கேம் ஸ்டார்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட என்ன ஒண்ணு காமிக்கிறாங்க இல்லையா? வெயிட் பண்ணுவோம், பொறுத்து பார்ப்போம். அண்ட் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமக, இவர் வந்து தெளிவுபட சொல்லிட்டாருங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சார் நீங்க எப்பதான் சார் என்னதான் சார் நிலைப்பாடோட இருக்கீங்க அப்படிங்கும் போது மற்றதெல்லாம் பத்தி கட்சிகள் பேசும்போது நம்ம நார்மலா பார்க்கும்போது கூட்டணி அமையல அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு அவங்க எல்லாம் டல்லா தெரியுற மாதிரி இருக்கும். பட் நம்ம அமைக்க போற கூட்டணி அப்படிங்கிறது மாபெரும் மெகா கூட்டணியா அமைய போது, அந்த கூட்டணி வெற்றியும் பெறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக்கஸ்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கறத மீடியா முன்னாடி கொடுக்குறாரு. அப்போ இந்த பெரிய கூட்டணி அப்படிங்கிறது திமுக கிடையாது, திமுகவுக்கு எதிரான கூட்டணி அப்படிங்கிறது தெளிவா சொல்லிட்டாரு. எதிராக அப்படின்னா தமிழக வெற்றி கழகமா அப்படின்னு சொல்லி அவர்கள் யோசிச்சாலும், இல்ல எங்க கூட தான் எப்பவும் போல வழக்கமா என்டிஏ குள்ளதான் அப்படின்னு இவர்கள் யோசிச்சாலும் எதிரா உண்மைங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ன்றது அங்க நிலவும் பட்சத்துல சௌமியா இருக்காங்க இல்லையா, அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் தெளிவுபட சொல்லிட்டாங்க. ஒரு மேடையில ரொம்ப சமீபத்துல அவங்க பேசும்போது சொல்றாங்க, ஒரு அரசியல்வாதி அரசியல்வாதி அப்படிங்கிறவங்க ஒரு பெருசா நடிக்கிறதுலாம் யூஸ் கிடையாது, நடிச்சு நடிச்சு சொல்றதுல எல்லாம் யூஸ் இல்லை. ஒரு நடிகன் அப்படிங்கறது குறிப்பிடுறாங்க விஜய் அவர்களை, இன்டெரக்டா தாக்குறாங்க. ஆனா உண்மையான அரசியல் போராளிகள் அப்படின்னா நீங்க தான் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம தான் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த உள்ள இருக்கிற ஆட்களை அவங்க மையப்படுத்தி பேசிக்கிறாங்க. சோ இதை தெளிவாக புரியுறது என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது வெறும் வந்து ஆக்டிங் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கோர் பண்றாங்க. சோ that இவங்க அவங்க கூட இணைவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் ஜீரோ சதவீதம் தான். சோ தெளிவுபட தெரிஞ்சு போச்சு, அதிமுக என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் இப்ப பாமக கால் பதிக்க போறாங்க. இதுல பிரச்சனை என்ன? அன்புமணி ராமதாஸ், இப்ப ராமதாஸ் அவர் பிரச்சனையா இல்லையா? அப்பா ஏன்பா இப்படி பண்றேங்கிற அளவுக்கு அவர் கதறினாலும் அவருக்கு இந்த கூட்டணி அப்படிங்கிறதும் இந்த ஜெயிக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு பத்து பேரையாவது கூட்டு போயிட்டு எப்படியாவது அந்த பாராளுமன்றத்துக்குள்ள போயிடணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய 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 ஒரு ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட அவர் காத்துட்டு இருக்காரு.
அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவருடைய டிசிஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கறத பொறுத்து தான் பார்க்கணும். நான் வந்து பாமக உள்ள வந்துச்சுன்னா வெளில கிளம்பிடுவேன் அப்படின்னு விசிகா வர பயமுறுத்துது திமுக திமுகவை. ஸோ இப்ப இவரு திமுக பக்கம் போனோன்னு தான் ட்ரை பண்றாரு. பட் அங்க என்னென்ன சலசலப்புகள் வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததா ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டெல்லி தலைமை அப்படிங்கிறவங்க கூப்பிட்டு வச்சு அழகா ஒரு இந்த இப்பெல்லாம் பண்ணணும்ப்பா, நீ இதெல்லாம் செய்துடு, இதெல்லாம் உனக்கு நல்லது சரியில்லை அப்படிங்கிறத நிறைய எடுத்து சொன்னதன் பின்பு அவரு திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படிங்கிறத வந்த உடனே ஒரு ட்வீட் மூலமா தெரிவிச்சிருந்தாரு. பால் விலை ஏறிடுச்சு, அத்தியாவசியம் ஏறிடுச்சு, எங்கள் மக்கள் கஷ்டப்படுறாங்க உங்கள் ஆட்சியில அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து திமுகவை எதிர்த்து போட்ட அந்த வலைதளத்துல அந்த பதிவு அப்படிங்கிறது இன்றைக்கான ஒரு வைரல். இதன் மூலமா அவர் சொல்ல வர விஷயம் என்ன, நான் திமுகவை கூட சேர மாட்டேன், அதுக்கு நான் அகேன்ஸ்ட் தான், மேக்ஸ் டு மேக்ஸ் என்டிஏ கூட்டணி தான் அப்படிங்கிறது தெளிவுபட புரியுது. பட் டைம் எடுக்கும். இதற்கான முடிவு அப்படிங்கிறது அமித்ஷா அவர்களுடைய வருகை டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில அவர் வந்ததுக்கு அப்புறமா இப்போ சசிகலாவில இருந்து ஓபிஎஸ்ல இருந்து டிடிவி தினகரன் அவர்கள்ல இருந்து எல்லாரையும் புடிச்சு வச்சு உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கறத கேட்டு இதுக்கப்புறமும் நம்ம போஸ்ட்போன் பண்ணி போனா நல்லா இருக்காது, இப்போதைக்கு ஒருங்கிணைந்த ஒரு டீமா இருந்தால் மட்டும்தான் எலெக்ஷன்ல வின் பண்ண முடியும், ஒரு ஒரு ஓட்டு கூட செதறக்கூடாது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவா அமித்ஷா அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு. அண்ட் இந்த நேரத்துல அவங்க இதை ஃபைனலைஸ் பண்ணி முடிக்கலன்னா எலெக்ஷனுக்கு ரொம்ப கிட்ட வந்துருச்சு, டைம் கிடையாது. ஸோ கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஒரு முகத்தை பிரதிபலிக்க வைக்கணும். ஸோ இந்த நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால என்ன பண்ணணும், அமித்ஷா முடிவு கட்டியே ஆகணும். அண்ட் டிடிவி அவர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா கண்ணா பின்னான்னு இங்க போய் ஒரு முறுக்கு, அங்க போய் ஒரு முறுக்கு, அங்க போய் முறுக்குலோ முறுக்கு அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் நான் சொன்ன மாதிரி சொல்யூஷன் அப்படிங்கிறது அமித்ஷா அவர்கள் கையில் தான் இருக்கு. ஒட்டுமொத்தமா இன்றைக்கான அரசியல் களம் இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறது உங்களுக்கு கொஞ்சம் விளக்கிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.